வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். google மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஆறு மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த ஆறு மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற இரண்டு வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த ஆறு மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜோ ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இப்போ குருங்கிறவர் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு வந்து பெயர்ச்சியாக வந்திருக்கிறார் மே ஒன்றாம் தேதி. இந்த குரு உங்களுடைய ராசிக்கு பலன் அளிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட மனக்குமுறல் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தோம்னா, எல்லா ஜோதிட நிலையங்களும் சரி, எல்லா ஜோதிடர்களும் சரி, இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், ஆஹோ ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்ற மாதிரியான நிறைய டவுட்டும் மனக்குமுறல்கள் நிறைய இருக்கும். இதனால வந்து ராசி பலன் பார்க்கறத வெறுத்து போய் பார்க்காமலே விடுற ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மை என்ன, அதுல ராசி பலன் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டா உண்மைதான். ஆனால் அது யார் அப்ப ஏன் ஒர்க் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான டவுட் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதுல என்னது அப்படின்னா, ராசி பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கிரக நகர்வு, கிரக சஞ்சாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பர்டிகுலரா வந்து நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த வகையில் இந்த ராசி பலனை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்றேன். ஏன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணி வரும்போது கூட உங்களோட மனக்குமுறல் எப்படி இருந்திருக்கும்னா, சரி இதை இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது எந்த வகையில உங்களுக்கு ஒர்க் பண்ணும், எந்த வகையில உதவும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்ல நான் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகம்னு ஒன்று இருக்கு. ஸோ அந்த ஜாதகம் தான் வந்து ஆக்சுவலாக வந்து பேசும். அப்போ இந்த கோச்சாரம் என்ன பண்ணும், இந்த குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களோட ஜாதகம் வந்து உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும். இப்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஒருத்தர் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னா அவருக்கு திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியத்தை வந்து அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். ஒருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வீடு கட்ட முடியுமா முடியாதா அப்படிங்கிற பாக்கியத்தை அவருடைய ஜாதகம் தான் சொல்லும். இதே மாதிரி எனக்கு கடன் நிறைய இருக்கு, நான் அந்த கடனை சீக்கிரம் அடைச்சிருவேனா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி உடைய ஆள் அவருடைய ஜாதகம் தான் சொல்லும் அந்த கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் அவருக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி. சரி, அந்த பாக்கியம் இருக்கு, கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கு, திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வந்தால், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பாக்கியம் இருக்குன்னு தெரிய வந்தால், அடுத்து உங்க மனசுல தோன்ற ஒரு கேள்வி என்னது அப்படின்னா, நான் எப்போ திருமணம் பண்ணுவேன், அல்லது எப்போ வீடு கட்டுவேன், அல்லது எப்போ நான் கடனை திருப்பி அடைப்பேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். அந்த எப்போங்கிற ஒரு காலத்தை, அந்த காலத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த கோச்சார பலன். காலத்தை நிர்ணயிக்கிறது தான் இந்த கோச்சார பலன். குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாதகமான ஒரு காலம் வருதா இல்லையா அப்படிங்கிறது ஒண்ணு. ஸோ அதனால இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அதனுடைய பார்வைகள் வந்து மாறும், அதனுடைய ராசிக்குடைய பாவங்கள் மாறும். அப்படிங்கிறப்ப அந்த பாவத்தினுடைய காரகத்துவங்கள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த விஷயங்கள்ல உங்கள் ஜாதகத்தில் அதனுடைய பாக்கியம் இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பாக்கியம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும். ஒரு ஜாதகத்துல அந்த பாக்கியமே இல்லை, எனக்கு வீடு கட்டுற யோகமே இல்லை, ஆனா எனக்கு இந்த என் ராசிக்கு வந்து ஆக்சுவலா இந்த வருஷம் வந்து குரு பெயர்ச்சி பலன்ல நல்லா வீடு கட்டி வாழ்வேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, ஆனா என்னால வீடு கட்ட முடியல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் அந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை.
அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்த கோச்சார பலன் வந்து பலன் அளிக்கும்? ஸோ ஜாதகம்ங்கிறது உங்களுக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிற பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் சொல்லும். எப்போங்கிற ஒரு கால நிர்ணயத்தை இந்த கோச்சார பலன்கள் சொல்லும். இதை முதல்ல கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. அப்பத்தான் வந்து உங்களோட ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கும் நடக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த பொது பலன், பெயர்ச்சி பலன்கள், பொது பலன் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இந்த வகையில தான் புரிஞ்சுக்கணும். ஓஹோ, நம்மளோட ஜாதகத்தில் முதல்ல பாக்கியம் இருக்கணும். இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பெயர்ச்சி பலன்கள் நமக்கு பலன் அளிக்கும். அது எந்தெந்த வகையில் அளிக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புரிதலோடு நம்ம வாங்க இந்த ராசிக்கு வந்து உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி பலன் அளிக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பெயர்ச்சியாகி உட்கார்ந்திருக்கார். இப்போ இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்திருந்தார். இப்போ ஆறாம் இடத்திற்கு வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்திற்கு மெயினா வந்து சொல்ல போனும் சில காரகங்கள், சில செயல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தால் கடன், பகை, ரோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போக உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம், கருவூலத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல குரு தனக்காரகர் வந்து உட்கார்றார். ராசிக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய பார்வைகளும் பல பாவங்களுக்கு கொடுக்கிறார். ஸோ முதல்ல ஆறாம் பாவத்துல வந்து குரு வந்து உட்கார்றதுனால ஒரு சுபகிரகம் நாலு கூடிய ராசிக்கு நாலு கூடியவர் இப்ப ஆறுல போய் உட்கார்றார். அப்படிங்கும்போது தெளிவாக செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து நீங்க கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, இப்ப தெளிவாக செயல்பட்டு நீங்க தாராளமாக வந்து கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். வர்ற வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி சில அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி வச்சு நீங்க தாராளமா கடன் தொல்லையிலிருந்து மீளலாம். ஏன்னா தன்னோட பார்வையை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் கொடுப்பார் ராசிக்கு. ஸோ பன்னெண்டாம் இடம் பார்க்குறப்ப அதையும் பார்க்கலாம். ஸோ அந்த பன்னெண்டாம் இடத்திற்கும் கொடுக்கிறப்போ வந்து ஆறாம் இடம்ங்கிறது கடனை வாங்குறது, பன்னெண்டாம் இடம்ங்கிறது கடன் கடனை பரிசல் செய்வது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக கடன் தொல்லையிலிருந்து வெளியே வரலாம். இந்த பேங்க்ல ஒர்க் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ஏற்றமான காலம். சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இல்லை அதற்கான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் உண்டு. அதனால இப்போ ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் கூட உங்களை நண்பர்களாக இப்போ பார்க்குறாங்க பார்ப்பாங்க, நட்பு பாராட்ட வருவாங்க. எவ்வளோ நாள் உங்களை வந்து ஒதுக்கி வச்சு எதிரியா வந்து தெரிஞ்ச ஒருத்தர் உங்களை தேடி வருவார், உங்களுடைய நட்பை நாடி வருவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆறாம் இடத்துல குரு சுபகிரகம் வந்து உட்கார்ந்தது, லக்னாதிபதியே போய் உட்கார்றார். அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி நட்சத்திரங்கள் நட்பு நட்சத்திரங்கள் தான். ஸோ நல்ல ஈஸியாக வந்து செயல்பட முடியும் குருவினால. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் இது வரைக்கும் ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி ஈஸியாக வெளியே வர முடியும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப நாளாக வேலை இல்லை, எனக்கு வேலை தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்லை ஒரு இடத்துல வேலைக்கு போனாலும் சரி நிரந்தரமாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு இப்போ வந்து உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து உங்களுக்கு வேலைக்கு கேட்பாங்க. நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உத்தியோகம் நிச்சயம். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் இந்த ஒரு வருட காலம். போக ராசிக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து ராசிக்கு பத்தாம் இடத்தை தன்னோட ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பெயர் புகழை வந்து ஆக்சுவலா ஏத்தி விடுற மாதிரியான ஒரு இடம். ஸோ அப்படிங்கிறப்போ வந்து நீங்க செய்யும் செயல்கள் உங்களுக்கு பாராட்டக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தேவையான புகழ் பெயர் எல்லாமே வந்து கண்டிப்பாக சேரும். நான் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் எனக்கு நல்ல பேர் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பெயரும் புகழும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். செய்தொழில் எதுவாகினும் நல்ல சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஜீவனம் வந்து நல்லாவே இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களோட செய் தொழில்கள் நல்ல விருத்தி அடையும், நல்ல லாபகரமாக இருக்கும். பிறகு பன்னிரெண்டாம் இடத்தை தனது ஏழாம் பார்வையா பார்க்கிறார் குரு ஆறாம் இடத்துல உட்கார்ந்து. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன்கள் எல்லாம் பரிசலாகும். வீண் செலவுகள் இது வரைக்கும் ஏதாவது ஆகிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த வீண் செலவுல இருந்து இப்ப தப்பிக்கலாம். வீண் செலவுகள் நிறையவே குறையும். சுப செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகள் அப்படின்னா வீட்டில் நடக்கிற சடங்குகள், நிகழ்ச்சிகள், அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை ஒரு சுற்றுலா சென்று வருவது, அந்த மாதிரியான எந்த செலவு செய்து நமக்கு லாபங்கள் வருகிறதோ அது எல்லாமே சுப செலவுகள். ஸோ அந்த வகையான சுப செலவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அந்த சுப செலவுகள்லயே வந்து நீங்க நாலு குடையவர் அப்படிங்கிறதுனால வந்து வீடு கிரகப்பிரவேசம் அல்லது வீடு ஏற்கனவே எனக்கு பணம் பத்தலைன்னு சொல்லி நான் கட்டுறதை நடுவில் நிப்பாட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இப்போ மறுபடியும் முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக வந்து சுமூகமாக அந்த வீடு கட்டி முடியும். வீட்டு கிரகப்பிரவேசமும் பண்ணலாம். வீட்டு பத்திரப்பதிவுகளையும் வந்து இந்த நேரத்தில் வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு எல்லாமே வந்து கைகூடி வர்ற காலம் இது. இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து உள்நாட்டில் வேலை பார்க்க பிடிக்காம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், அல்லது வெளிநாட்டுக்கு போய் தொழில் ஆரம்பிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை சுற்றுலா போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த காலம் ஒரு நல்ல உகந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முயற்சி எடுங்க. உறுதியாக வந்து நீங்க வெளிநாடு செல்வதற்கான பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
அதே மாதிரி தனக்காரகன் ராசிக்கா தனஸ்தானமான இரண்டாம் இடத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து குடும்பஸ்தானமும் ஆகுது அது. ஸோ அதனால குடும்பத்துல ஏற்கனவே சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், நிம்மதியின்மை அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இப்போ வந்து நிம்மதி நிலவும். குடும்ப அங்கத்தினர் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டுல மொத்தத்துல வந்து சந்தோஷம் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லலாம். போக வருமானம் கண்டிப்பாக வந்து கூடும். ஆமா, கடன் இருக்கு, கடனை பரிசல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வருமானம் கூடணுமே. வருமானம் கூடினா தானே கண்டிப்பாக வரும். ஸோ ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தையும் பார்க்குது, இரண்டாம் இடமான வருமான ஸ்தானத்தையும் பார்க்குது தனக்காரகன். அப்படிங்கிறப்போ அந்த கடன்களை அடைத்து கடன்களை பரிசல் செய்து நல்ல நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு, ஏற்றமான வாழ்வை வாழ்வதற்கு இந்த தனக்காரகன் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு துணை புரிவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதனால வருமானம் கண்டிப்பாக வந்து கூடும். உங்களுடைய பேச்சில் நேர்த்தி தெரியும், நேர்மை தெரியும். மற்றவங்ககிட்ட வந்து ரொம்ப சாஃப்டா கருணையா பேசுற மாதிரியான ஒரு ஸ்பீச் வந்து உங்கள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் இளநிலை கல்வி, அதாவது பன்னிரெண்டாவது வரைக்கும் படிக்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சரியா படிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் வந்து இப்போ நல்ல படிப்பு வரும். அதனால புது புதுசாக ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து இப்போது புது கோர்ஸ் ஏதாவது ஜாயின் பண்ணி படிக்கணும்னா தாராளமாக படிக்கலாம். உங்களுக்கு படிப்பு இப்போ நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். போக ஒரே ஒரு சின்ன பிரச்சனை தனுசு ராசிக்காரர்களுக்கு, இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால இந்த கொழுப்பு சார்ந்த உணவுகள் வந்து நீங்க எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு ஆசையையும் தூண்டும். கொழுப்பு சம்பந்தமான உணவுகள் எடுத்துக்கொள்வதற்கு ஆசை தூண்டும். ஸோ அது ஏற்கனவே உங்களுக்கு நல்லாவே தெரியும், உடம்புக்கு மிகவும் கெடுதியான விஷயம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கிற கொழுப்பு உணவுகள் விட இப்போ ஜாஸ்தியாக எடுக்கிற மாதிரியான எண்ணங்கள் தோன்றும். ஸோ உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தி ஒரு கொழுப்பில்லாத உணவுகளை வந்து உட்கொள்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் நூறு சதவீதம் பலன் அளிக்கும். நான் சொன்ன இந்த விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஆனால் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், அதில் நடக்கும் தசாபுக்திகள், அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவிகித சப்போர்ட்டை கொடுக்கும். சரி, குரு தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே வந்து இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் ஆகும்.
ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.